ஐயா
உங்க கூட வருவேன் ஐயா,
அழைத்து கொண்டு போங்களையா. ஏ
உங்க கூட வருவேன், என்னை அழைத்துக் கொண்டு போங்கள் போங்கள் போங்கள், அழைத்து கொண்டு போங்க, உங்க கூட நான் வருவேன் ஐயா. தன்னோடு தனிமுறைவாக நான் இருக்கிறேன். அதனால் ஆண்டவன் பார்த்தான், அம்மா பார்வதி, இந்த ஆதிவள்ளி கைலாசமா மலையில் ஒன்று சக்தி இருக்க வேண்டும்.
இல்லையே, சிவன் இருக்க வேண்டும்.
சொல்லிடா, லிப்டுக்கு கொஞ்சம் கம்மியா போட்டிருக்கு. படியளக்க போகிற நேரம் என்னையும் அழைச்சுண்டு போங்கோ என்பதாகவே சொல்ல
சொல்ல சொல்ல
ஆண்டவன் சொன்னான், ஆதிவள்ளி கைலாசமா மலையில் ஒன்று சக்தி இருக்க வேண்டும், இல்லைன்னா சிவன் இருக்கணும் என்பதாக சொல்ல, இருவேரும் போறவானால் இருளாகும் கைலாசம், சேர்ந்து போறவானால் சேதாரம் வரும், அதனால நீங்க இரு என்று ஆற்றினான் தேற்றினான்.
இல்லை ஆமா
ஆறுதலை அளிக்கின்ற நேரம் அம்மைக்கு என்னாத எண்ணம். இந்த ஆண்டவன் படிளக்கிறேன் படிளக்கிறேன் என்று போகிறார், நம்மளை தனிமையாக அமர்த்தி விட்டு போகிறார்.
போகிறார்
அதனால் படி இழப்பிலே ஏதோ ஒரு குறை இருக்கிறது.
இருக்கிறது இருக்கிறது.
படிதான் அளக்கப் போகின்றாரா, இல்லை பட்டினியை தான் போட்டு வருகின்றாரா என்பதை ஆண்டவனை கைலாசமாமலை அனுப்பிவிட்டு அதற்கு பின்னதாக இந்த ஆண்டவனை நாம் பரிசோதனை செய்து பார்க்கலாம் என்று அம்மையானவள் ஆண்டவன் கேட்டானே திணைகள் அதை அள்ளுவதற்கு வருகிறார்.
ஆமா ஆமா விட்டு பார்க்கலாம் ஆ ஆமா
எங்கே வருகிறாள்? ஒரு வண்ணனாறு பட்டியை கையிலே தூக்கினால் வடிவழகி வர்றார்.
எங்கே வர்றா வர்றா
எங்கே வருகிறார்? வடக்கு கொண்ட வாயில் தேடி பொம்மனை வருவாழா, வண்ணனாறு பெட்டியிலே கொண்டு வாரா பார்வதியா.
கீழே ஆளா கீழே ஐயா வந்து
வடக்கு கொண்ட வாசல் வந்து வடக்கு நல்ல தாழ் திறந்து அள்ளுவான மலந்தினையே கொத்த நல்ல பெட்டியிலே ஏறினாலே திணையருகி கொண்டு வாரா கைலாயம்.
வந்து இணையை கீழே அரிசி ஆசோ
ஈசனுடன் முன்னாரே முன்னாரே ஏ பார்வதியாய் ஐயா திணைகளெல்லாம் கொடுப்பாரா கொடுப்பாரா
முன்னாலே பார்வதியா ஈசனுடைய முன்னாலே முன்னாலே
ஏ முன்னாலே
எல்லாம் கொண்டு வர பார்வதியா. ஆ ஆ
அந்த அதியதி பார்வதியா திணைகளெல்லாம் கொடுப்பாள், திணைகளெல்லாம் வாங்குவார்.
யா அரா ஆளா அதா
பரமேஸ்வரன் பிரம்மாண்டம் படைத்து விட்டேன்.
இட்ட
எண்பத்தி நான்கு சிவனுக்கும் படியிழக்க சித்தமானா பரமஈஸ்வரன் படியிழக்க ஏகி வாரார் ஏகி வாரார்
ஓ ஆனா தா ஏகி வரா
ஏ ஏகி வாரார்.
ஏகி வரா
அந்த கைலாசம் மலை தொடர்ந்தார் மலை தொடர்ந்தார்.
படியளக்க ஏகி வர ஏகி வரா.
ஏ ஏகி வாரார்.